என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு ஆசீர்வாதத்துடன் இறை அனுகிரகம், இறை ஆசீர்வாதம், இறையுடைய அனைத்து அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று இறையை பிரார்த்தித்து இனிய காலை வணக்கம். சஹஸ்ரநாமத்தை தொடர்ச்சியை பார்ப்போம். அப்ரமேயோ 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 ரிஷிகேச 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 பத்மநாபோ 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 அமரப்பிரபு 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 விஸ்வகர்மா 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 மனுஸ்தஷ்டா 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 ஸ்தவிட்ட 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 ஸ்தவிரோ த்ருவஹ ஸ்தவிரோ த்ருவஹ ஸ்தவிரோ த்ருவஹ அப்ரமேயோ ரிஷிகேச அப்ரமேயோ ரிஷிகேச அப்ரமேயோ ரிஷிகேச பத்மநாபோ அமரப்பிரபு பத்மநாபோ அமரப்பிரபு பத்மநாபோ அமரப்பிரபு விஸ்வகர்மா மனுத்தஷ்டா விஸ்வகர்மா மனுத்தஷ்டா விஸ்வகர்மா மனுத்தஷ்டா ஸ்தவிட்ட ஸ்தவிரோ த்ருவஹ ஸ்தவிட்ட ஸ்தவிரோ த்ருவஹ ஸ்தவிட்ட ஸ்தவிரோ த்ருவஹ அப்ரமேயோ ரிஷிகேசோ ரிஷிகேச பத்மநாபோ அமரப்பிரபு விஸ்வகர்மா மனுஸ்தஷ்டா ஸ்தவிஷ்ட ஸ்தவிரோ த்ருவஹ அப்ரமேயோ ரிஷிகேச பத்மநாபோ அமரப்பிரபு விஸ்வகர்மா மனுஸ்தஷ்டா ஸ்தவிஷ்ட ஸ்தவிரோ த்ருவஹ அப்ரமேயோ ரிஷிகேச பத்மநாபோ அமரப்பிரபு விஸ்வகர்மா மனுஸ்தஷ்டா ஸ்தவிஷ்ட ஸ்தவிரோ த்ருவஹ. இது மாதிரி மூணு மூணு வாட்டி சொல்லிவிட்டு நீ இதை முதல்ல ஆரம்பத்தில் சுக்லாம்பரத்தில் நீ மட்டும் ஒரு வாட்டி சொல்லி பழகிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு எவ்வளோக்குள்ள சொல்லிட்டு வரோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு அவ்வளோ பலன், பலனையும் கொடுப்பான், பயனும் கொடுப்பான் அந்த பரந்தாமன் ஸ்ரீகிருஷ்ணன். நம்மளாம் இந்த பாரத பூமியில் பிறந்திருக்கோன்னாலே பெரிய புண்ணிய பூமி அது, ஆன்மீக பூமி அது. பயமில்லாமல், அச்சுறுத்தல் இல்லாமல், அச்சமில்லாமல் வாழக்கூடிய பூமி. யாரையும் யாரையும் காப்பாற்ற வேண்டாம், எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய இறைவன் ஒருத்தன் இருக்கான். இன்னும் யார் நம்பி யாரும் பிறக்கலை, யார் நம்பி யாரும் வாழலை, யாரும் யாரோடையும் கூட போக முடியாது. பெற்ற தாயாக இருந்தானே, கெட்டவளாக இருந்தாலும், பிள்ளைங்களாக இருந்தானே, அன்பான ஒன்றும் கிடையாது. சொல்லிக்கா வந்தோம், கேட்காம வந்தோம், சொல்லாமல் சொல்லிக்காமல் போக போகிறோம். அதான் வாழ்க்கை. இருக்கும் வரை நாம் நமக்கு நல்லது செஞ்சுக்கிறோமோ இல்லையோ, நம்மளை சார்ந்தவர்களை, நலிந்தோருக்கு தேவைப்படுபவர்களுக்கு சரீர உதவியோ பண உதவியோ வார்த்தைகளால் உதவியோ செஞ்சால் அதுவே மகா புண்ணியம்னு மகாபெரியவர் சொல்கிறார். பயனடைவோம்.
பயனடைவதற்கு உண்டான வழிவகைக்கு உற்ற துணையாக உறுதுணையாக இருக்கக்கூடிய விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து இறையருளை பெற்று நாமும் நலமாக வளமாக வாழ்ந்து நாடும் செழிக்க, நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் நலமாக நோயில்லாமல் பயமில்லாமல் வாழ சகல சௌபாகியங்கள் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திப்போம். எம்பெருமான் ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.